ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் ஏழாம் ஸ்கந்தம், பிரகலாதனுடைய சரிதம், அவருடைய பிரார்த்தனைகள் தொடர்ச்சியாக பார்க்கிறோம். பகவான் வந்து நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறவர். அந்த பாவனையை பார்க்கிறதுனால அவருக்கு ஜனார்த்தன அப்படின்னு பேர். ஒரு பக்தன் ரொம்ப காலமாக கண்ணபிரானுக்காக சேவை செய்கிறார். தினமும் சந்தனம் அரைச்சி பூசுவார். கண்ணனுக்கு திலகமிட்டு அலங்கரிப்பார். இப்படியே நாளெல்லாம் பஜனை சேவைன்னு ஈடுபட்டு அவருடைய வாழ்க்கையில் முதுமையை நெருங்கிட்டார். வயசாகி போச்சு. அப்போ வயசான காலத்தில் அவருக்கு உதவி செய்ய கிருஷ்ணரே அங்கே ஒரு சிறுவனாட்டம் வந்தார். சின்ன பையனா வந்துட்டு, எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க, நான் அதை ஒரு கைங்கரியமாக பண்ணுறேன் அப்படின்னு கேட்க, சரி நமக்கும் வயசாயிடுச்சேன்னு சொல்லி அந்த பக்தர் அந்த பையனை வேலைக்கு சேர்த்துக்கிட்டார். இப்போ அந்த பையன் அங்கே கடந்து மாங்கு மாங்குன்னு சந்தனம் அரைக்கிறான், தண்ணீர் எடுத்து கொண்டு வரான், இவருக்கு எல்லா சேவையும் பண்ணுறான். அவர் வச்சுருந்த கிருஷ்ணருடைய விக்கிரகத்துக்கும் சேர்த்து சேவை பண்ணுறான். இப்படி பன்னிரெண்டு ஆண்டுகள் பகவானே அங்கே ஒரு சின்ன பையனாக வந்து சந்தனம் அரைச்சார். அவருக்கு அவரே அரைக்கிறார், அவரே அவரை அலங்கரிக்கிறார். இதன் மூலமாக பக்தன் மகிழ்றதை பார்த்து அவர் ஆனந்தப்படுறார். நாமத்தை சொல்லி அந்த பக்தர் இப்படி கிருஷ்ணரை தன்னுடைய இல்லத்துக்கு வரவழைச்சார். நாமமும் நாமத்துக்குரியவரும், அதாவது நாமமும் நாமியும் சமமானது. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு லீலை நடந்திருக்கு. அதை ஸ்ரீல ஸ்ரீதர சுவாமி அவருடைய ஹரி விஜயம் அப்படிங்கிற நூலில் இந்த கதையை கொடுத்துருக்கிறார். சத்யபாமா இருக்காங்களே, அவங்களுக்கு கிருஷ்ணர் என் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறார் அப்படின்னு ஒரு நினப்பு இருந்தது.
இந்த நினப்பால் அவர் எனக்கு பிறவிதோறும் கணவராக வந்துடுவார், வரணும் அப்படின்னு நினைக்கிறார். அந்த சமயம் அங்கே நாரதர் வர, அப்போ சத்யபாமா கேட்குறா, கிருஷ்ணரே எனக்கு பிறவிகள் தோறும் கணவராக இருக்கணும், அதற்கு எதுவும் உபாயம் உண்டா அப்படின்னு கேட்டா. நாரதர் சொன்னார், ஏன் இல்லை, ஒரு பொருளை தானம் கொடுத்தாச்சுன்னா அந்த பொருள் பார்வைக்கு தான் அவனை விட்டு போகுதே ஒழிய அது பிறவிதோறும் அவனை தொடரும் அப்படின்னு சொன்னார். அதனால் கிருஷ்ணர் உங்களுக்கு வேணும்னா அவரை தானம் கொடுங்க அப்படின்னு சொன்னார். இது கொஞ்சம் ஆன்மீகமான வார்த்தை. பாமாவும் அதுக்கு தயாராகிறா. இதை பற்றி பல பேர்கிட்ட இந்த கருத்தை சொல்ல யாரும் இதில் ஏதோ ஒரு தந்திரம் இருக்குது, கிருஷ்ணரை தானம் பண்ண போகிறா அப்படின்னா ஏதோ தந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லி யாரும் அந்த தானத்தை பெற தயாராக வரல. நாரதர் வந்தாலே அதில் வம்பு இருக்குன்னு ஒரு பயம் இருக்குது. இதனால் கடைசியில் தானத்தை பெற நாரதரே ஒப்புக்கொள்ள வேண்டி வந்துடுச்சு. அப்போ நாரதர் வந் நாரதர்கிட்ட தானம் கொடுக்குறா சத்யபாமா. நாரதரும் சந்தோஷமாக கிருஷ்ணரை தானம் வாங்கிட்டு பகவானோட மெதுவாக கிளம்ப ஆரம்பிக்கிறார். அப்போ பாமா ஓடி வந்து நாரதர்கிட்ட, எங்கே போகிறீங்க, என் கணவரை கூட்டிகிட்டு எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டான். நாரதர் சொன்னார், இப்போ தானே தானம் பண்ணீங்க, அதனால் இனிமே அவர் என்னுடையவர், எனக்கு சொந்தமாயிட்டார், இனிமே எனக்கு தானே உரிமை, நான் எங்கே போகிறேனோ அங்கே கூட்டிகிட்டு போவேன் அப்படிங்கிறார். இப்போ தான் இவளுக்கு புரியுது இது என்ன வம்பு அப்படின்னு சொல்லி. அப்போ அத்தனை ராணிகளும் கூடி கூடி பேசுகிறாங்க. நாரதர்கிட்ட இந்த விவகாரத்தை சரி செய்ய யோசனை கேட்காங்க. அப்போ நாரதர் சொன்னார், சரி எனக்கு பகவான் வேணும் தான், உங்களுக்கும் வேணுங்கிறீங்க, ஒன்று பண்ணுவோம், ஒரு தராசு கொண்டு வாங்க, பகவான் அதில் அமர்த்தி அவருக்கு சமமாக அவருக்கு நிகராக ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொன்னார். இப்போது பாமாவுக்கு சந்தோஷம். அப்போ பகவானுடைய சம்மதத்தோட அங்கே ஒரு தராசு ஸ்தாபிக்கப்படுது. தரா தராசு கொண்டு வந்தாங்க. சத்யபாமா கிட்ட இருக்கிற ராணிகள்லே ஜாஸ்தி மணிமாலைகள் உண்டு. சியாமந்தக மணி அவகிட்ட மட்டும்தான் உண்டு.
அப்போ நகை நட்டுகள்லாம் அள்ளி தராசில் வச்சாச்சு. ஒரு பக்கம் கிருஷ்ணர் இருக்கிறார், மறுபக்கம் நகைகள் இருக்கு. எவ்வளோ வச்சாலும் பகவான் பக்கம்தான் தராசு கீழே இழுத்துக்கிட்டு இருக்கு. ஆயிரம் மடங்கு வைரம், முத்து, தங்கம் அப்படின்னு வச்சு பார்த்தாச்சு. தராசு நகரவே இல்லை, மேலே தூக்கிக்கிட்டு இருக்கு, சமமாகலை. அப்புறம் அடுத்த ராணிகளுடைய பிற ராணிகளுடைய நகையெல்லாம் கொண்டு வந்து வச்சாங்க. பகவான் தான் கனமாக இருந்தார். பகவான் என்னுடையவர் அப்படின்னு நினைக்கிறது கூட ஒரு தலக்கணம் தான். அதை போக்க பகவான் இங்கே கனமாக இருக்கிறார். நான் பகவானுடையவன் அப்படின்னு நினைக்கிறவன் தான் பக்த கணங்கள், பக்த கணம். அதுக்கப்புறம் ருக்மிணி தேவி பக்கத்தில் இருந்த கோபித்தல் அப்படிங்கிற பகுதியில் அங்கே இருந்த விரஜ வனிதைகளோட இருந்த ராதை கிட்ட போய் கிருஷ்ணருக்கு சமமாக என்ன உண்டு அப்படின்னு சொல்லி கேட்க, அவள் ஒரு துளசி இலையில கேர்பின் வச்சு ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்னு எழுதுறா. அப்போது இவ ருக்மிணி அந்த ந அந்த துளசி இலையோடு வந்துட்டு நகைகளை கீழே தட்டி விட்டுட்டு அந்த கிருஷ்ண நாமத்தோடு இருக்கிற துளசி இலையை தராசில் வைக்கவும் தராசு சமமாகுது. கிருஷ்ணருக்கு சமமானது அவருடைய நாமம் அப்படிங்கிற லீலை இங்கே காட்டப்பட்டது. யாரும் அவருக்கு சேவை பண்ணணும்னு கிருஷ்ணர் ஒன்றும் விரும்பலை. ஏன்னா அவர் தன்னிறைவோடு இருக்கிறவர், அவருக்கு எதுவும் தேவையே கிடையாது. ஏன்னா அவர் தாமே ஆனந்தமயமாக இருக்கிறவர். அவருக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசைலாம் கிடையாது. பகவான் தர விரும்பும் போது அந்த உணவை அவர் ஏற்றுக்கிறார். பக்தர்களை திருப்திப்படுத்த, மகிழ்ச்சிப்படுத்த அவர் சாப்பிட்றார். அவர் தந்தது அவருக்கே தரப்படணும் அப்படிங்கிறது கருத்து. அவருக்கு தரப்படும் போது நாம் உருப்படுறோம். அவர் குறையற்றவர், தேவையற்றவர், எந்த பா எந்த பாவனையோடு இருக்கிறான் அப்படிங்கிறத தான் அவர் பார்க்கிறார். எந்த ஜீவனாலும் எந்த பொருளையும் உற்பத்தி பண்ண முடியாது. எல்லாம் கிருஷ்ணருடையது, அவர் ஏற்படுத்தினது. விளக்கு போடுறதுனாலையோ ஆர்த்தி எடுக்கிறதுனாலையோ பகவானுடைய வீடு ஒளிர்ந்ததாக நினைக்கக்கூடாது. நம்ம இதயம் பிரகாசமாகிறதுக்கு இதை செய்கிறோம். அவர் சுயம் பிரகாசி. சேவை செய்கிறதால செய்கிறவனுக்கு தான் மங்களம். பகவானுக்கு அதில் என்ன சுகம் வரும்னு நினைக்கிறீங்க? பரமானந்த கடலுக்கு நாம் என்ன சுகத்தை தர முடியும்? அவர் கொடுப்பவர், நாம் பெறுபவர். அவர் அனுபவிப்பவர், நாம் அனுபவிக்கப்படுபவர். இதை மறக்கவே கூடாது. ஆனாலும் அவருடைய பெருந்தன்மையால் நமக்கு நம்மக்கிட்ட அவர் திருப்தி படுறார், அவ்வளோதான். துணிமணியில் அழுக்கு ஒட்டுன்னு சொல்லி கூட பல பேர் கோயிலில் நமஸ்காரம் பண்ண மாட்டாங்க. நம்ம அந்த லட்சணத்தில் இருக்கிறோம். பகவானுக்கு சமர்ப்பிக்காமல் சாப்பிட்றவன் வாழ்க்கை பூரா பசியை உணர்ந்தபடியே இருக்க வேண்டியிருக்கும். அர்ப்பணம் அப்படிங்கிறது நான் சம்மந்தப்பட்டது, சமர்ப்பணம்ங்கிறது எனது சம்மந்தப்பட்டது. அப்போது ஒரு மதிப்பு பெருமை அப்படிங்கிறது வஸ்துல கிடையாது, பாவனையில தான் அப்படிங்கிறது கிருஷ்ண லீலைகளில் தெரியுது. ஒரு குடும்பஸ்த வீட்டில் திருமண விழா, வீட்டில் விநாயகர் படம் இல்லை. நம்ம தெற்கு பக்கம் பெரும்பாலும் கணபதியை முன்னிட்டு தான் பூஜைகளை ஆரம்பிப்பாங்க. கணபதி படம் அந்த கல்யாண வீட்டில் இல்லை. அப்போது அங்கே இருக்கிற பிராமணர் என்ன பண்ணார், ஒரு தட்டில் இருந்த வெல்லம் கொஞ்சம் பொங்கலாட்டம் செய்து வச்சிருக்கு, சர்க்கரை பொங்கல். அவர் அதையே உருண்டை பிடிச்சி பிள்ளையார் மாதிரி ஆக்கிட்டு அந்த விநாயகருக்கு பூஜை நடத்தினார். இனிப்பு விநாயகர். எஜமான் மூலம் பூஜைகள் நடந்துச்சு. ஒவ்வொரு பூஜையாக முடிச்சுட்டு கடைசியில் நைவேத்தியம் பண்ணணும். அப்போ அந்த பூஜாரி பார்த்தார், அங்கே நைவேத்தியத்துக்கு பக்கத்தில் ஒன்றும் வச்சிருக்கலை. அந்த உருண்டை பிடிச்ச பிள்ளையார் சக்கரை பொங்கல் தானே, அதிலே கொஞ்சம் கிள்ளி இலையில வச்சு நைவேத்தியம் பண்ணி மந்திரம் சொன்னார். அதை அந்த பிள்ளையாரும் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டார். இப்படி ஒரு ச கதை உண்டு. இது என்னன்னா, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. பகவான் கிட்ட இருந்து தான் எல்லாம். கங்கையில் ஒருத்தன் ஆரத்தி பண்ணுறான், பூஜை பண்ணுறான்னா அதுக்கு அவன் கங்கா தீர்த்தம் கங்கையிலே தான் எடுக்கிறான். அவன் எல்லாம் அவர்கிட்ட இருந்து தான் எடுக்கிறோம். ஆனால் அவருக்கு அவரை மறந்து எடுக்கிறோம், அதுதான் பிரச்சனை. அப்போ தான் திருடன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுறோம். இப்போ விநாயகரை ரொம்ப எளிமையாக நாம் வந்து பூஜைகளில் பயன்படுத்துகிறோம். பொதுவாக மாட்டு சாணம் உயிர்களை உற்பத்தி பண்ணக்கூடியது. பிற உயிர்களின் கழிவுகளுக்கு அந்த தன்மை கிடையாது. ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்தா மாட்டு சாணம் புழுக்களாக உண்டாகி கடைசியில் ஒன்றும் இல்லாமல் அப்படி எல்லாமே மண்ணோட மண்ணாக போயிடுது. அது உயிர்களை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்குது, சிருஷ்டி பண்ணக்கூடியதாக இருக்குது. தேவலோகத்தில் இருக்கிற பல புண்ணியம் தேர்ந்த ஆத்மாக்களை விடுபடுத்தும் தன்மை அந்த சாணத்துக்கு இருக்குது.
அதை வந்து வேக வேகமாக செய்யத்தான் மாடு எப்போ பார்த்தாலும் சாப்பிடுது. இதெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானம் அதில் பொதிஞ்சிருக்கு. அந்த மாட்டு சாணத்தில் உடனேயே புழு வரக்கூடிய மாட்டு சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கலாம். பிள்ளையார் மாதிரி ஒரு பாவனை பண்ணி பிடிச்சி வச்சாச்சுன்னா ஐம்பது வருஷம் ஆனாலும் அது இறுகி இருக்குது, புழு வரலை. இப்படி வணக்கத்துக்கு எளிமையாக விநாயகர் இருக்கிறார். அதை நம்ம சரிதங்களில் பார்க்குறோம். கம்சன் கொல்லப்பட்ட போது அவன் உடம்பு ரொம்ப பெருசாக இருந்ததுனால மூணு வண்டிகளில் வச்சாங்க. மாட்டு வண்டி, மொதல் வண்டியில் தலை, அடுத்த வண்டி உடம்பு, அதுக்கு அடுத்த வண்டி கால். இப்படி வச்சு அறிவிக்கிறாங்க. ஏன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, அதை எப்படி கம்சன் செத்திருப்பான் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாங்க. இப்போ மூன்று வண்டிகளில் விநாயகர் தலைமையில் தான் ஊர்வலம் வந்தது. நாம சங்கீர்த்தனம், நரசிம்ம நாமெல்லாம் பாடிட்டு வராங்க, ஹரிநாமம் பாடிட்டு வராங்க. அப்போ மக்களுக்கு அறிவிக்கிறதுக்காக முரசு கொட்டப்பட்டது. எங்களுக்கெல்லாம் விடிவு வந்ததுன்னு சொல்லி பெண்கள் தீபம் ஏந்தி கொண்டாடுறாங்க. இதுதான் பிருந்தாவனத்தில் தீபாவளி. அந்த தெரு இன்னமும் இருக்குது. விஸ்ராம் காட் அப்படிங்கிற ஸ்தலத்தை நோக்கி அந்த சங்கீர்த்தனம் போச்சுது. மதுராவில் இதை நாம் பார்க்க முடியுது. இப்படி பகவான் வந்து பாவனையை பார்க்கிறவர். ஒருத்தர் எத்தனை தெய்வங்களையும் மதிக்கலாம், ஆனால் முழுமுதற் கடவுளாக பகவான் கிருஷ்ணர் இருக்கிறார். ஒரு சேவையை செய்யும்போது உங்களுக்குள்ள இருக்கிற பரமாத்மா திருப்தி அடைஞ்சாச்சுன்னா அதோட வெளிப்பாடு உங்களுக்கு ஆனந்தமாக மாறும். இந்த ஆனந்தத்தால் மேலும் மேலும் சேவை பண்ணக்கூடிய ஆர்வம் பெருகும். அப்போ பகவானுக்காக சமைக்கணும், அவரோட அவரை அன்போட கவனிக்கணும். அவருக்கு படைக்கும்போது பகவானே நீங்கள் விஸ்வம்பரர், அனைத்துக்கும் அனைவருக்கும் நாதன், அடியனுடைய இந்த அல்ப செயலை ஏற்றுக்கங்க, உங்களுக்கு நான் யார் சாப்பாடு தர்றதுக்கு அப்படின்னு தைரியமாக இதயபூர்வமாக பிரார்த்திங்க. ஏன்னா நாம் எதை பகவானுக்கு படைக்கிறோமோ அது நான் உற்பத்தி பண்ணலை, இறைவன் தான் உற்பத்தி பண்ணார். அப்போ நமக்கு சொந்தம் இல்லாததை எடுக்கிறது திருட்டுத்தனம் தான். அந்த திருட்டு குற்றம் வராமல் இருக்க நாம் அவர்கிட்ட அதை ஒப்படைச்சி எடுக்க வேண்டி இருக்கிறதுக்காக மன்னிப்பையும் யாசிக்கிறோம். எல்லாம் அவருக்கானது, நான் அதை எடுக்கிறேன். ஜீவன் வரும்போது வெறுங்கையோடு வந்தான், போகும்போது வெறுங்கையோடு போகிறான். பக்தி மார்க்கத்தில் அன்பு, இந்த பாவனை ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. ம். பல பேர் வீட்டில் பூஜை ரூமில் இறைவனுக்கு கொஞ்சம் போல் பால் மட்டும் நைவேத்தியம் வச்சுட்டு அத்தனை பேரும் எங்கேயாவது சாப்பிட்றதுக்கு போயிடுவாங்க. இது வந்து தப்பு. வீட்டில் சாப்பிட யாரும் இல்லாட்டியும் கூட பகவானுக்கு படைக்கிறதுக்கு நீங்கள் சமைச்சு தான் ஆகணும். கதை கேட்ட பிறகு அதை நினைவுலேயே வச்சிருக்கணும். அப்போ தான் கடைப்பிடிக்க முடியும். கடைப்பிடிக்கும்போது அது நம்ம விட்டு போகாது அந்த கருத்து. கதை கேட்டும் கடைப்பிடிக்கலைன்னு வச்சுக்கலாம். அப்போ சொன்னதும் வீண், கேட்டதும் வீண். கதை கேட்காட்டி அது பாபம்தான். ஆனால் கதை கேட்டியும் கடை கடைப்பிடிக்காட்டி அது இன்னும் பாபமாயிரும், பெரிய பாபமாயிரும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு ராதாகிருஷ்ணர் வடிவத்தை வீட்டில் பூஜித்து இதயத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்தாபிங்க. நாம ஜபத்தால் அந்த தோற்றம் தரிசனமாக மாறும். பகவானுடைய இருப்பிடத்தை சுத்தமாக வச்சிருங்க. தினமும் துவைச்ச துணியை உடுத்துங்க. வேர்வையோட கடவுள் முன்னாடி நிற்கக்கூடாது, நாரக்கூடாது. பகவானுக்கு அழகிய சிம்மாசனத்தை செய்யுங்க. நீங்கள் அவரை தியானிக்கிற போது ஆன்மீக உலகத்திலேருந்து அவர் அங்கே அந்த தோற்றத்தோட உள்ளே இறங்குறார். இதை நினச்சி பாருங்க. அவரை அவரை வந்து ஆசையோட பாடுங்க. உங்களுக்கு இருக்கிற ஆசையை பார்த்து அவரும் உங்களை பார்க்க ஆசைப்படுவார். பகவானுக்கு ஒப்பாரும் இல்லை மிக்காரும் இல்லை அப்படின்னு ஆழ்வார் சொல்கிறார். அதாவது சமஸ்கிருதத்தில் அத்வைத அப்படின்னு அர்த்தம். வித்தவுட் செகண்ட், இரண்டற்றவர். அவருக்கு நிகர் அவர் தான். அவரை விட சிறந்தவங்களும் கிடையாது, சமமானவங்களும் கிடையாது. நீங்கள் சேவை செய்யணுன்னா அவருடைய விக்கிரக வடிவத்தில் உங்களுடைய மனதை முதல்ல ஈடுபடுத்தணும், மதிப்பு தரணும். உங்கள் சொந்த சரீரத்தை எந்த அளவுக்கு நீங்கள் பொருட்படுத்துகிறீங்களோ அது மாதிரி பகவான் திருமேனியை அதுக்கு அதிகமாகவே நீங்கள் பொருட்படுத்தணும். பகவான் செய்யும் உபகாரங்கள் முடிவற்றது, எண்ணற்றது. அதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. சேவையில் தாசிய பாவனை வேகமாக முன்னேற்றம் தரும். தன்னை வந்து ஒன்றுமற்ற அடிமையாக கருதுறது தாசிய பாவனை. இதில் இதயத்தில் தீனன்கிற உணர்வு உண்டாகுது. உங்கள் மனசு வந்து மாசு அடைஞ்சிருந்தா அன்னைக்கு பூராவும் பகவான் உம்முன்னு இருக்கிறார். உங்களுடைய பாப செயல்கள் இறைவனை துயரப்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அஜாமிலனுக்கு அருள் செய்தவர் பகவான். நாம் வந்து நீசர்கள் தான், ஆனால் அஜாமிலன் ரத்தனக்கார அளவுக்கு கிடையாது. அவங்களுக்கே பகவான் தயை புரிஞ்சிருக்கிறார், நமக்கும் பண்ணுவார். அவரை துதி செய்த பிறகு வணங்கணும். துதிங்கிறது சோஸ்திரம், சகஸ்ரநாம சோஸ்திரங்கிறோமே அதே போல் துதி செய்த பிறகு பகவான் முன்னாடி விழுந்து வணங்கணும். ஏன்னா துதியில் குறை வரும், அது வணக்கத்தால் சரியாக போயிடும். குழந்தை பருவத்திலே அதுகளுக்கு பகவான் மேலே ஒரு எண்ணத்தை ஊட்டணும். இது ரொம்ப முக்கியம். ஆனால் பெரிய ஆட்கள் அப்படி இருக்க மாட்டாங்க, வாதம் பண்ணுவாங்க. குழந்தைங்க வந்து ஏற்றுக்கும். ஏன்னா அது வந்து கேக்கும் ஆவலில் உள்ளது குழந்தை, அதனால் அதை ஏற்றுக்கிடும். அறிவு வளர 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 கடவுள்கிட்ட பிரிவும் உண்டாயிருது. ஞானத்தால் சாமி சிலையை பார்க்குறவனுக்கு அந்த சிலை பஞ்சலோகமாக, எத்தனை கிலோ, என்ன விலை, இந்த மாதிரி தான் அறிவு வேலை செய்யும். ஆனால் பக்தனுக்கு அது சிலையாக தெரியாது, பகவானாகவே தெரியுது. இதுதான் வித்தியாசம். ஹரே கிருஷ்ணா.